இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், தமிழகம் முழுவதும் தேர்தல் பறக்கும் படை பணப்பட்டுவாடா நடப்பதை தடுக்க தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகனம் மூலம் பணம் அதிகம் எடுத்து வருகிறதா என்று சோதனை நடந்து கொண்டு வருகிறது. நேற்று தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் அமமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்து வருவதாக கிடைத்த தகவலின்படி தேர்தல் பறக்கும் படை மற்றும் போலீசார் சோதனை மேற்கொள்ள ஆண்டிப்பட்டி அமமுக கட்சி அலுவலகத்திற்கு வந்துள்ளனர். அவர்களை சோதனையிட விடாமல் தடுத்த அமமுகவினர் போலீசார் மீது தாக்குதல் நடத்த முயற்சி செய்துள்ளனர். இதன் காரணமாக போலீசார் வானத்தை நோக்கி நாலு முறை போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் அங்கு விடிய விடிய நடத்தப்பட்ட சோதனையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளை தடுத்தது தொடர்பாக நாலு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அந்த கட்சியை சேர்ந்த சுமார் நூற்றி ஐம்பது பேர் அதிகாரிகளை பணிவிடம் செய்ய விடாமல் தடுத்ததால் மிரட்டுதல் உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அதாவது தேர்தல் அப்படின்னாவே தமிழகத்தை பொறுத்தவரை பணப்பட்டுவாடா எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு தான் வருது. ஸோ இப்படி இருக்க நிலையில வந்து தேர்தல் அதிகாரிகள் இதை எப்பயாவது தடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுட்டு வராங்க. இருந்தாலும் ஒரு சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து மக்களுக்கு பணப்பட்டுவாடா செஞ்சிடறாங்க. இதனால வாக்குகளும் அவங்க அதிகமாக வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நடுவில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது பணப்பட்டுவாடா செஞ்சால் எதிர்கட்சியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்றாங்க. இப்படி ரகசியமாக பார்த்தீங்கன்னா பல தகவல் கிடைத்தது மூலமாக தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக வந்து ரோட்டில் போயிட்டு இருக்க காராக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தேர்தல் அதிகாரிகள் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து பணம் பட்டுவாடா வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்க நிலையில தான் தற்போது அவர்கள் பார்த்தீங்கன்னா தினகரன் அவர்கள் வந்து மாட்டிருக்காரு. அதே போல தான் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக பொருளாளரான துரைமுருகன் வீட்டில் வந்து பணம் இருக்கிறதா தகவல் கிடைச்சி ஒரு பத்து லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே கணக்கில் வராத பணத்தை வந்து கைப்பற்றியதா தகவல் வந்து வெளியாக இருக்கு. இதுவரை அதாவது இது வந்து தெரிஞ்சு வெளியில தெரிஞ்சு ஒரு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இன்னும் தெரியாமல் எத்தனையோ பணங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க பணப்பட்டுவாடா செஞ்சிருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புண்டு. ஸோ இப்படி இருக்க நிலையில தான் அமமுகவினர் பார்த்தீங்கன்னா தற்போது மாட்டியிருக்காங்க. அதே போல் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமான சோதனை நடந்துட்டு தான் வருது. இதை வந்து திமுக வந்து பயங்கரமாக கண்டிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஆளுங்கட்சி வந்து தொடர்ந்து இது போல் எங்கள் மேலே குற்றம் சாட்டிட்டு எங்களையே வந்து சோதனை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்டயே நிறைய பணம் இருக்குது, பலாயிரம் கோடி மேலே நீங்கள் வச்சிருக்கீங்க, அங்கே போய் செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக தலைவரான ஸ்டாலின் அவர்களும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.